கடந்த பத்தாம் தேதி வெளியான superstarrajni அவர்களின் petta திரைப்படம் ஒட்டுமொத்த தமிழகத்தையே கலக்கி வருகிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் அனைத்து ஏரியாக்களிலும் வசூல் மழை பொழிந்த வண்ணம் இருக்கிறதாம். அது மட்டுமல்லாமல் இன்று முதல் தமிழகத்தின் பல ஊர்களில் மொத்தம் சுமார் எண்ணூறு காட்சிகள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளதாம். இதனால் வருகிற பொங்கல் திருநாளில் rajni அவர்களின் petta திரைப்படம் மட்டும்தான் வசூலில் நின்று விளையாடும் நிலையில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் rajni அவர்களின் petta திரைப்படம் வெளியிட்ட அனைத்து மொழிகளிலும் வசூலில் ஒரு புதிய சாதனை ஏற்படுத்தி வருகிறதாம். குறிப்பாக வெளிநாடுகளில் petta திரைப்படத்திற்கு தமிழகத்தை போல் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளதாம். அமெரிக்காவில் petta திரைப்படம் வசூலில் ஒரு புதிய சகாப்தையை புதிய சகாப்தத்தையே ஏற்படுத்தி வருகிறதாம். மொத்தத்தில் இந்த பொங்கலை தலைவரின் petta திரைப்படத்தை கண்டுகளித்து சந்தோஷமாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.